Hello friends, April 22, 2024 இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். முதலில் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். நேற்று ஒரு கிராம் 90 ரூபாயாக இருந்த வெள்ளியின் விலை இன்று கிராமிற்கு 1 ரூபாயும் 10 கிராமிற்கு 10 ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் 89 ரூபாய்க்கும் 10 கிராம் 890 ரூபாய்க்கும் ஒரு கிலோ 89,000 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து 24 கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு 40 ரூபாயும் 8 கிராமிற்கு 320 ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் 7315 ரூபாய்க்கும் 8 கிராம் 58,520 ரூபாய்க்கும் 10 கிராம் 73,150 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு 40 ரூபாயும் 8 கிராமிற்கு 320 ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் 6,845 ரூபாய்க்கும் 8 கிராம் 54,760 ரூபாய்க்கும் 10 கிராம் 68,450 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. Thank you for வாட்சிங்.